بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் புதுமைகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் இந்த மனித சமூகத்திற்கு நினைவுபடுத்தியதை இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற உங்களுடைய சிந்தனையிலும் அந்த நபிமொழியை பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இணை வைத்தலை விட்டும், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்களை விட்டும், அமல்களை அழித்து நரக நெருப்பில் தள்ளக்கூடிய அனைத்து காரணகாரியங்களை விட்டும் உங்களையும் என்னையும் உங்களது குடும்பத்தாரையும் எனது குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதோடு, மரணிக்கின்ற பொழுது முஸ்லீமாகவே நாம் அனைவரும் மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்மையெல்லாம் படைத்து பருவக்குவப்படுத்தி இதுவரை நம்மையெல்லாம் பாதுகாத்து நமக்கு உணவளித்து நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஏக பரம்பொருளாக திகழ்கின்ற அல்லாஹுவை குறித்து இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா இறை தீர்க்கதரிசிகளும் அல்லாஹுவை மக்களுக்கு அறிமுகம் செய்வதற்காக வேண்டியும், அல்லாஹுவை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு வேறு யாரையும் நீங்கள் இணை வைக்காதீர்கள் என்று போதிக்கத்தான் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்பதனையும், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாருமில்லை என்பதை மனித சமூகத்தை சார்ந்த நாம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹினுடைய ஆயத்தையும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இந்த உலகத்தில் ஒரு ஏகத்துவவாதியாக அல்லாஹுவை மட்டுமே வணங்கி வழிபடுவதால் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்கக்கூடிய பேரின்பத்தையும், அல்லாஹுவை வணங்காமல், படைத்த ரஹ்மானை புரியாமல், அல்லாஹுக்கு மட்டுமே வணக்க வழிபாட்டை செலுத்தாமல், அல்லாஹுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தியோ, அவன் இல்லை என்று நாத்திக சிந்தனையோடோ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இறை நிறை இறை நிராகரிப்பாளர்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பதையும், இந்த உலகத்தில் எந்த ஒரு வஸ்துவையோ எந்த ஒரு பொருளையோ எந்த ஒரு படைப்பினங்களையோ நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் மூன்று அம்சங்களோடு தான் அவைகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதில் ஒன்று, நாம் அறிந்து கொள்கிற அந்த உயிரினங்களோ அந்த படைப்போ எதன் மூலம் படைக்கப்பட்டது என்பதை முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் அறிந்து கொள்கின்ற அந்த பொருள்களோ வஸ்துக்களோ அதனுடைய தன்மைகள் என்ன, பண்புகள் என்ன என்பதை நாம் அறிவோம். மூன்றாவது, அது எத்தகைய செயல்பாடுகளுக்காக வேண்டி இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறது என்ற மூன்று அம்சங்களை மையமாக வைத்துதான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு பொருள்களும் ஆய்வு செய்யப்படுகிறது. இந்த ஆய்வின் அடிப்படையில் அல்லாஹுவை குறித்து நாம் ஆய்வு செய்யும் பொழுது முதலாவது அம்சம், அல்லாஹ் என்பவன் எதன் மூலம் உருவானான்? முதல் கேள்வி. பொதுவாக இந்த உலகத்தில் மண், விண், காற்று, தீ, நீர் போன்ற ஐவகை மூலப்பொருள்களால் தான் ஒவ்வொரு பொருள்களும் இந்த உலகத்தில் படைக்கப்படுகிறது. அது உலகமானாலும் உலகத்திலே படைக்கப்பட்ட இன்னபிற வஸ்துக்களானாலும் இந்த ஐவகை பொருள்களை கொண்டுதான் அல்லாஹுவும் படைக்கப்பட்டானா, அல்லாஹும் உருவானானா என்றால், நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் பதினொன்றாவது வசனம், லைச கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எந்த ஒரு பொருளும் கிடையாது. வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எந்த ஒன்றும் கிடையாது. அப்படியானால் இந்த உலகமும் உலகத்தில் படைக்கப்பட்ட என்ன பிற உயிர் ஜீவராசிகள், உயிரற்ற பொருட்கள், நாம் பார்க்கிற என்ன பிற வஸ்துக்கள், இவைகளெல்லாம் எப்படி இந்த ஐவகை மூலப்பொருள்களால் படைக்கப்பட்டதோ அதே போன்று அல்ல அல்லாஹ், இவைகளுக்கு அப்பாற்பட்டவன். அப்படியானால் அல்லாஹுவை குறித்து நாம் நம்முடைய கண்ணோட்டத்தில் எந்த ஒரு மூலப்பொருளும் இல்லாத அந்த அல்லாஹ் எப்படி உருவானான் என்பதை குறித்து அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் இந்த மனித சமூகத்திற்கு சொல்லும் பொழுது அவைகளெல்லாம் உங்களுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. ஒன்று, அல்லாஹுவை வேறு யாராவது இனி நம்முடைய ஐம்புலன்களுக்கு எட்டாத வேறு ஏதாவது வஸ்துக்களை கொண்டு வேறு யாராவது படைத்திருக்கிறார்களா என்றால் அல்ல. அந்த அல்லாஹ் தன்னை குறித்து சொல்லும் பொழுது நான் தனித்தவன் என்று சொல்கிறான். அல்லாஹ் அவன் தனித்தவன். இது முதலாவது அம்சம். இரண்டாவதோ, இந்த உலகத்தில் நாமெல்லாம் இருக்கிறோம். நாம் எப்படி இந்த உலகத்திலே பிறந்தோம்? வாழையடி வாழையாக, முன்னோர்கள் முன்னோர்களாக, தாய், தாய்க்கு முன்னால் உள்ள ஒரு தாய், நம்முடைய தந்தை, பாட்டன், முப்பாட்டன் என்கிற வாழையடி வாழையாக நாம் வந்தோம். அல்லாஹ் அப்படியா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இப்படிப்பட்ட குலங்களும் கோத்திரங்களும் உண்டுமா என்றால் அப்படியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்லை. இனி நமக்கெல்லாம் சந்ததிகள் உண்டு, மக்கள்கள். நான் நடப்பதைப் போல என்னுடைய மகன் நடப்பான், நீங்கள் பேசுவதைப் போல உங்களுடைய மக்கள்கள் பேசலாம், உங்களுடைய முகபாவனை போல உங்களுடைய மனைவியினுடைய முகபாவனை போல உங்களுடைய பெற்று நீங்கள் பெற்றெடுக்கிற மக்களுடைய முகபாவனைகள் அமையலாம். அப்படி அல்லாஹ்வுக்கு ஏதாவது சந்ததிகள் உண்டா என்றால் அல்லாஹ்வுக்கு எந்த சந்ததியும் இல்லை. அவன் தனித்தவன், அவனை யாரும் பெறவில்லை, அவனுக்கு குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, அவனுக்கு பரம்பரை இல்லை. மூன்றாவது, அவனுக்கு எந்த ஒரு மக்களும் இல்லை. நான்காவது, அவனுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஐந்தாவது, அவன் நிலைத்து நிற்கிறான் என்றால் அவனுக்கு யாருடைய உதவியும் இல்லாமல் அவன் நிலைத்து நிற்கிறான். ஐந்து அம்சங்களை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் என்பவன் ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டு உருவானவன். அவனுக்கு பரம்பரை இல்லை, தாய் இல்லை, தந்தை இல்லை, தனித்து நிற்கக்கூடியவன், யாருடைய உதவியும் இல்லாதவன். அன்பார்ந்த சோர்களே, இறைவனுக்கு தாயும் தந்தையும் பாரம்பரியமும் நேசர்களும் பாசர்களும் இப்படியெல்லாம் இறைவனை குறித்து தப்பும் தவறுமாக அந்த மக்கள் விளங்கிக் கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் அல்லாஹ் ஒரு நான்கைந்து வசனங்களை உள்ளடக்கி அவனை குறித்து ரத்தின சுருக்கமாக ஒரு ஆயத்தை அந்த சமூகத்தில் இறக்கினான். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்பவன் ஒருவன். அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, மக்கள் இல்லை, அவனுக்கு உற்றார் உறவினர்கள் இல்லை. அவன் எல்லா பலகீனங்களுக்கும் அப்பாற்பட்டவன். அவனுக்கு நிகராக ஒன்றுமே இல்லை. இந்த ஆயத்து இறங்கிய உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அல்லாஹுவை குறித்து இவ்வளவு ரத்தின சுருக்கமாக தப்பும் தவறுமாக அல்லாஹுவை குறித்து மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு ரத்தின சுருக்கமாக அல்லாஹ் தன்னை பற்றி கூறிவிட்டானே என்று சஹாபாக்களுக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷம்.
ஒரு சில நபித்தோழர்கள் தொழுகையிலே எப்பொழுது பார்த்தாலும் இந்த குல் ஹுவல்லாஹு அஹதை மட்டுமே ஓதுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அவரை குறித்து ஒரு நாள் புகார் கொடுக்கப்படுகிற அளவுக்கு எப்பொழுது பார்த்தாலும் ஓதிக்கொண்டே இருப்பாராம். அவரை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார், ஏன் எப்பொழுது பார்த்தாலும் இதையே ஓதுகிறீர்? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தன்னை பற்றி மிக மிக ரத்தினமாக சுருக்கமாக சொன்ன ஒரு ஏகத்துவ அத்தியாயம் அல்லவா யா ரசூலல்லாஹ் அது? உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ஆனின் மூன்றின் ஒரு பகுதியாகும் அது. குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியாகும். இனி இந்த ஆயத்தெல்லாம் இறங்கிய உடனே சஹாபாக்குடைய வாழ்வு எப்படி மாறியது தெரியுமா? ஒரு மூமின் ஒரு மூமினை சந்திக்கும் பொழுது சலாம் சொல்ல வேண்டும், அவ்வளவுதானே. ஆனா சஹாபாக்கள் யாரையாவது சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். வரட்டுங்களா? இப்படித்தான் சொல்லி அவர்கள் பிரிவார்கள். அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது இப்படித்தான் ஆரம்பிப்பார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். வீதிகளிலும் கடை தெருவுகளிலும் நண்பர்களை சந்திக்கும் போது, உறவினர்களை சந்திக்கும் போது எங்கு பார்த்தாலும் சஹாபாக்குடைய வாய்களில் புறப்பட்ட வார்த்தை தான் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தவன் தான் அந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.